துலாம் லக்னத்துல ஒரு ஜாதக ஜனிச்சிருக்கிறார். பணபர ஸ்தானங்கள் எவை? இரண்டாம் இடம் விருச்சகமனை, குடும்ப பணம் கஜானா பணத்தை கொடுக்கிறது. ஐந்தாம் இடம், ஓகே, துலாத்திற்கு அஞ்சாம் இடம், துலாத்திற்கு ஐந்தாம் மனை கும்பமனை. இது அதிர்ஷ்ட பணம், மகிழ்விக்கக்கூடிய பணம். நண்பர்கள் மூலியமாகவோ ஏதேனும் ஒரு வகையில் அதிர்ஷ்டம், லாட்டரி, பம்பர் பிரைஸ்கள் மற்றும் நண்பர்களால் கிடைக்கக்கூடிய கிஃப்ட், எதிர்பாராமல் ஒரு செய்யக்கூடிய கிஃப்டை குறிக்கிறது. இது பெருமணம், வெளியே சொல்ல முடியாத சிறு செயலுக்கு பெரும்பணத்தை, திடீர் பெருமணத்தை குறிக்கக்கூடிய பாவம். இது லாப பணம், செய்த செயலுக்கு பிரதிபலனான லாபம். இந்த நான்கு ஆதிபத்தியங்களிலே ஒரு கிரகம் யோகமா இருந்து தசை நடத்தினால் பெருமணம் கிடைக்கும். அல்லது இந்த கிரகங்கள் இரண்டாம் ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய், சனி, எட்டாம் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன், பதினொன்றாம் ஆதிபத்தியம் சூரியன், இந்த நான்கு கிரகங்களும் யோகமாக அமர்ந்து தசை நடத்தினால் அந்த காலகட்டங்களில் ஜாதகர் பணபர யோகத்தையும் பணத்தை பெரிதும் பண்ணுவார். இந்த துலாம் லக்னத்துல ஜனனித்த ஜாதகருக்கு பெரும் பணத்தை கொடுக்க இந்த ஆதிபத்தியம் கடமை வருகிறது. அதுபோல.